மரிக்கும் எண்ணம் வந்தது எலியாவுக்கு, தேவையற்ற பயங்கள் வந்தது யோபுவுக்கு. யோபுவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் கடைசி வசனம்,
எனக்கு சுகமும் இல்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு கர்த்தரை நேரிட்டது.
அதுக்கு முந்தின வசனம்,
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது,
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
அப்படின்னா பிள்ளைகள் செத்து போவோங்கிற ஒரு பயம் உள்ள இருந்திருக்கு, எல்லாம் இழந்து போவேங்கிற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள இருந்திருக்கு, என்ன எல்லாரும் கைவிட்டுட்டு போகணுங்கிற எண்ணம் உள்ள இருந்திருக்கு. இப்ப சொல்றான், எதை நினைச்சு பயந்தனோ அது எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சின காரியம் எனக்கு வந்தது. ஒண்ணு, சோர்வின் ஆவியால் தாக்கப்பட்டவன் மரிக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பான். ரெண்டு, சோர்வின் ஆவியால் தாக்கப்பட்டவன் ஒருவித பயத்தோட இருப்பான். சொல்லுங்க, நான் ஏன் மெதுவா சொல்லுங்க, இதை விட மெதுவா சொல்லுங்க. நான் கர்த்தரை நம்பி சிங்கத்தை போல் தைரியமா இருப்பேன். ஒரு தடவை சொல்லுங்க, அப்படி நல்ல ஒரு தடவை பேசுங்க. ஆ, இந்த டேப்லெட் டெய்லி மூணு தடவை போட்டு பாருங்க. இது சும்மா எனக்கு வையான் கோச்சி பிடிச்சது கொளுத்தி பிடிக்குது. அப்போ சொல்லுங்க, அடையாளங்கள் என்ன? ஒண்ணு, மரிக்கணும்னு தோணும். ரெண்டு, தேவையற்ற பயம் வரும். மூணு, தூக்கம் வராது. யோபுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு.
என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றும் என் படுக்கை என் கழுத்தை ஆற்றும் என்று நான் சொல்வேனாகில், நீர் சொப்பனங்களால் என்னை கலங்கப்பண்ணி தரிசனங்களால் எனக்கு தீங்கு உண்டாக்குகிறீர்.
ஏதாவது சாப்பிட்டுட்டு தானே வந்தியா?